கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இருபத்தோராம் வசனம்.
அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள்.
ஒரு பெரிய பராக்கிரமசாலி, அவனுக்கு முன்னால எவனும் நிற்க முடியாது, அப்படிப்பட்ட பலம் உள்ளவன். இந்த பிரதிஷ்டையினுடைய அர்த்தத்தை கேவலம் ஒரு பெண்ணுக்கு முன்னால தன் வாயை திறந்து சொன்னான் பாருங்க. கேவலம், அற்பமான ஒரு பெண், அற்பமான ஒரு இழிவான ஒரு காரியம். பிரியமான தேவஜனமே, அழைப்பு பெரியதுங்க, அபிஷேகம் பெரியது, வரங்களும் வல்லமையும் பெரியது, பிரதிஷ்டையும் பெரியதுங்க. அப்படி பராக்கிரமசாலியா எழுந்து நிமிர்ந்து நடந்தானா பெலிஸ்தியருடைய பாளையமே அலறும், நடுங்கும். எங்க காசா பட்டணத்தினுடைய மதில் சுவர் எவ்வளவு பெருசு தெரியுமா? அதனுடைய வாசலை பிடுங்கி தூக்கி அப்படியே கொண்டு போறான். காசா பட்டண மக்கள்லாம் அவனை அப்படியே ஆடி பார்க்கறாங்க. அவ்வளவு பெரிய வீர பராக்கிரமசாலி. கேவலம் ஒரு பெண்ணுக்கு அடிமையானதுனால, ஒரு பெண்ணுக்கு அடிமையான, அதனால தான் ஆண்களே பெண்களுக்கு அடிமையாகாதீங்க, பெண்களே ஆண்களுக்கு அடிமையாகாதீங்க, கர்த்தருக்கு அடிமையா இருங்க. பிள்ளைகளே உலக வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டு விடாதே, வேற உறவுகளுக்கு அடிமைப்பட்டு விடாதே, வேற சிற்றின்பத்துக்கு அடிமைப்பட்டு விடாதே. அடிமைத்தனம் உன்னை ஒடுக்கும், ஒரு நாள் உன்னை வளர விடாது. வார்த்தைக்கு அடிமைப்படும். மரியா சொன்னால் அப்படி வார்த்தைக்கு நான் அடிமை என்று சொல்லி, அப்படி தேவனுடைய வார்த்தைக்கு அடிமையா இருங்க, அவர் உங்களை சிறகடித்து பறக்க வைப்பார். இன்னைக்கு பாருங்க, சிம்சோனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சிங்கத்தையே அப்படி பிச்சு கொன்னாங்க. அவ்வளவு பலம் உள்ளவன். இன்னைக்கு என்ன தெரியுமா? பிரதிஷ்டை போயிட்டு, மகிமை அவனை விட்டு போயிட்டு, மகிமை போனனால கர்த்தரும் போயிட்டாரு. அவன் சாதாரண மனுஷன் ஆனா அவன் கண்ணை பிடுங்கினாங்க. எந்த கண்ணு வந்து அவள் என் கண்களுக்கு இன்பமாய் இருக்கிறாள் என்று சொல்லி அவன் பெற்றோர்கிட்ட சொன்னான். ஒரு பெண்ணை கண்களினுடைய இச்சை, கண்களுடைய பார்வை. அந்த அன்னைக்கு ஆதி ஆகமத்துல ஏவாள் சொன்னால, அந்த கனி பார்வைக்கு இன்பமா இருந்துச்சு. நீ அந்த கனி தாங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கி தேவனை விட்டு பிரிச்சு வெளியே கொண்டு போனது.
எதை பார்க்குறீங்க? எப்படி பார்க்குறீங்க? யாரை பார்க்குறீங்க? எவளை பார்க்குறீங்க? எவனை பார்க்குறீங்க? உங்க பார்வையில கவனம் இருக்கட்டும். அந்த பார்வையினால் தான் சிம்சோனுடைய வாழ்க்கையை மாறி போச்சுங்க. பார்க்கிற பார்வையும் நினைக்கிற நினைவும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்பதை அறிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்க பார்வையில மாற்றம் உண்டாகட்டும், உங்க பேச்சில் மாற்றம் உண்டாகட்டும். ஏன் அப்படின்னா பேச்சில் மாற்றம் உண்டாகணும்னா இவன் பேசி பேசி தான் அவனை கொடுமைப்படுத்தினான். அதே மாதிரி ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல அங்கே சீகேம் ஊர்க்காரன் இந்த தீனாளை பேசி அவள் மனசுக்கு ஏற்றபடி பேசி. எங்க இன்னைக்கு பாவம் எப்படி வரும் தெரியுமா? பேசி பேசி தான் பாவம் உள்ள வரும். ஒரே நாள்ல பாவம் வராது. பார்க்கறனால ஒரே நாள்ல பாவம் வராது. பேசி பேசி அந்த வலு சர்ப்பம், இந்த லூசிபர் வந்து அந்த பாம்பானது இந்த ஏவாளோட தினந்தோறும் பேச ஆரம்பித்தது. அந்த பேச்சில் அவ வசப்பட்டாள். வசப்பட்ட பொழுது அதுக்கு அடிமையானாள். அதுக்கு அடிமையான பொழுது அவன் சொல்ல கேட்டாள். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, நீங்க யார் மேல அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லுங்க, அவன் அன்பு வச்சிருக்கிற மாதிரி அவன் அடிமைப்படுத்துவான். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். வாழ்க்கையில பேசி பேசிதான் பாவம் வரும். பேச்சுக்குள்ளதான் பாவம் இருக்கிறது. அதனால தான் சொற்கள் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாதுன்றாரு. பேச்சை கவனிங்க, பேச்சை குறைங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத பேச்சா இருக்கா, அதை விட்டு வெளியே வாங்க, அதை விட்டு வெளியே வாங்க, தைரியமா வெளியே வாங்க. டிஎல் மூடி உலக பிரசித்த பெற்ற பிரசங்கியார். ஒரு நாள் ஒரு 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 வே ஒரு விபச்சார விடுதி வழியாக அவர் போகிறார். ஒரு பையன் உள்ள போயிட்டான். உள்ள போனவன் ஐயோ அவனை பார்த்தாருன்னு சொல்லி இவர் போன பிறகு வரலான்னா அவர் அந்த வாசல்ல உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்து அவன் வெளியே வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தார். ஒரு வந்துட்டான் வெளியே. அப்ப அவர் சொன்னாரு, போகும்போது தான் நீ வருத்தப்படணும், வெளியே வரும்போது வருத்தப்படக்கூடாது. எம்ம என்னைக்குமே ஒரு காரியத்துக்கு உள்ள போகும்போது தான் யோசிக்கணும், வெளியே வரும்போது அப்படியே வெளியே வந்துடலாம் என்பதை நீங்கள் கவனித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, நீர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். எத்தனையோ சந்தர்ப்பத்தை சிம்சோனை கொடுத்தீங்க ஆண்டவரே, அதெல்லாம் விலகி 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 மடியில படுத்துறதுக்கு முன்னால வாயை திறந்து உள்ளத்தெல்லாம் சொன்னானே, பிரதிஷ்டையெல்லாம் மறந்து சொன்னானே, கர்த்தர் தன்னை நடத்துகிற விதத்தை எல்லாம் மறந்து சொன்னானே. அதே போல இன்னைக்கு நிறைய பேர் பிரதிஷ்டையை மறந்து வாழ்கிறவர்களாக இருக்காங்கப்பா. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காணொலி ஆண்டவரை உள்ளே சேர்ந்து ஆண்டவர் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, அதை விடுவிக்கும்படியாக, அற்புதம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். கனப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.